ஓ, நீதான் மகதியா, உட்காருமா என சம்பிரதாயமாக அமிர்தா சொல்ல மகதியும் பெரியவர்களை நமஸ்கரித்துவிட்டு ரஞ்சினி அருகில் அமர்ந்தாள். தென் பெரிய அக்கா, விஜய் சொல்லி இருக்கான், நீ நன்னா பாடுவியாம், ஒரு பாட்டு பாடுறியா என விஜயின் தந்தை சாம்பசிவம் கேட்க, இந்த மனுஷனை ஏற்கனவே இந்த பையன் தன்னை மறந்து உட்கார்ந்துருக்கான், இன்னும் இவ வேற பாட்டு பாடணுமா, பாட்டு பாடி மயக்கணுமா? ராமமூர்த்தி, அம்மாடி மகி ஒரு பாட்டு பாடுமா என தலையாட்டியவள் தன் தாயை பார்க்க அவரும் தலையாட்ட பின்னர் ஒரு நிமிடம் டாக்டர் விஜயை பார்க்க அவன் அவளை தான் அப்பொழுதும் பார்த்து கொண்டிருந்தான். மகதி அவனை நிமிர்ந்து பார்த்ததும் லேசாக கண்ணடித்து புன்னகைக்க வெக்கத்துடன் சட்டென்று தலைகுனிந்தாள் மகதி. பாடுமா மகி என சாரதா உற்சாகப்படுத்த தம்புராவை எடுத்து வந்து வசந்த் கொடுக்க மெல்ல அலைப்பாயுதே கண்ணா என் மனம் அலைப்பாயுதே என்று கன்னட ராகத்தில் தலை குனிந்து பாடி முடித்தவள் மெதுவாக நிமிர்ந்து விஜயை பார்க்க அவன் மெய்மறந்து அவளையே ரசித்து கொண்டிருந்தான். உன் கண்ணன் நான் தானே என பார்வையால் கேட்க வேறு செய்தான். அப்பா அம்மா, நான் தான் ஏற்கனவே சொல்லிவிட்டேனே, எனக்கு மகதியை ரொம்ப பிடிச்சிருக்கு, சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கோ என பட்டென்ன சொல்லிவிட்டான். அவனது அன்னைக்கோ என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவசர கொடுக்க எல்லாம் பேசிவிட்டு வீட்டுக்கு போய் சொல்லலாம்னு பார்த்தால் முந்திரி கொட்டை மாதிரி என்ன அவசரம்? அப்பனுக்கு தப்பாம புள்ள பிறந்திருக்கான், இப்ப என்ன செய்யறது? நேரே பேச வேண்டியதுதான். யார் நான் மாத்து மாட்டு பொண்ணா வந்தா என்ன, நமக்கு நிறைக்க செஞ்சா வேண்டாம்னா சொல்ல போறோம் என நினைத்தார். அதான் பையனே பிடிச்சிருச்சுன்னு பட்டுன்னு தேங்காய் உடைச்சுக்கிற மாதிரி சொல்லிவிட்டானே. அம்மாடி குழந்தை, போம்மா, உன் கையால பஜ்ஜி சொஜ்ஜி ஸ்ட்ராங்கா ஃபில்டர் காப்பி எல்லாம் கொண்டா பார்க்கலாம் என விஜயின் தந்தை சொல்ல வெக்கத்துடன் தம்புராவை கீழே வைத்துவிட்டு உள்ளே ஓடினாள் மகதி. பெரிதாக சிரித்தான் விஜய். சற்று நேரத்தில் ரஞ்சனியும் கல்யாணியும் டிஃபனை அனைவருக்கும் எடுத்து வந்து கொடுக்க சுட சுட காப்பியை எடுத்து வந்தாள் மகதி. ஒரு வழியாக காப்பி டிஃபனை ஒரு பிடி பிடித்தனர். விஜயின் தாயார் மாத்திரம் தனக்கு ஆலிவ் ஆயிலில் செய்யாத டிஃபன் வகைகளை ஒத்துக்கொள்ளாது என்று வெற்று பந்தா செய்துவிட்டு சர்க்கரை கம்மியாக ஃபில்டர் காப்பியை மட்டும் குடித்து வைத்தார். ராமமூர்த்தி, அப்போ மேலே பேசலாமா? நிச்சயதார்த்தம் வைத்துக் கொள்வது உங்களுக்கு வழக்கம் உண்டா, இல்லை நேரடியா கல்யாணமா என கேட்க, இப்போ தட்டை மாத்திரம் மாத்திக்கொள்வோம். பையன் அவசரப்படுறான், அதனாலேயே நேர ஒரே மாசத்தில் கல்யாணம், அதுக்கு முந்தைய நாள் நிச்சயதார்த்தம் என்று வைத்துக் கொள்வோம். என்ன உங்களுக்கு ஓகேவா என விஜயின் தந்தை சதாசிவம் கேட்க, ராமமூர்த்தி சாரதாவை பார்க்க எங்களுக்கு சம்மந்தம்தான் என தலையாட்டினார். மேற்கொண்டு என்னென்ன சீர் சினத்தியத்தெல்லாம் சொல்லிவிட்டா பரவாயில்லை என சாரதா இழுக்க, அப்போ நீங்க கல்யாணத்தை நல்லா கிராண்டா நடத்துங்கோ, எங்களுக்கு இருப்பது ஒரே பையன் பெரிதாக சிரித்தான் விஜய். டாக்டர் வேற, அவனுக்கு நிறைய சம்பந்தம் வந்துட்டு இருக்கு. ஆனா அவன் இப்போ உங்க பொண்ணதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறான். அதான் நாங்க இங்க வந்தோம். நாங்க ஒன்றும் பெருசா எதிர்பார்க்கல. நல்லா பெரிய சத்திரத்தில் கல்யாணத்தை வச்சிடுங்கோ. எங்க பக்கம் மனுஷா ஜாஸ்தி, கௌரவப்பட்ட மனுஷாலா வருவா, அதுக்கு தான் சொன்னேன் என்றவள், மற்றபடி ஒருத்தர் இவனுக்கு வீடு கட்டி கொடுத்து கார் வாங்கி தரேன்னா அவளே தனி கிளினிக்கும் வச்சு தரதா சொல்லியிருக்கா. 100 பவுன் நகை போடுறாளாம். அதெல்லாம் நான் உங்களை கேட்டு தொந்தரவு கொடுக்க போறதில்ல. பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. நீங்க உங்க பொண்ணுக்கு தானே செய்ய போறேன், அவ தானே ஆண்டு அனுபவிக்க போறா. ஏதோ உங்களால முடிஞ்ச 50 சவரன் நகை போடுங்கோ. கிளினிக் என் பையன் தனியா வைக்க போறப்போ கொஞ்சம் பணம் கொடுத்தா அவனுக்கு உதவினா மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கார் மாத்திரம் கட்டாயம் போக வர வேணும். ஆத்துல 3 கார் பெருசா தனித்தனியா இருந்தாலும் வரவழுன்னு கார் தனியா இருந்தா வெளியே சொல்றதுக்கு எங்களுக்கும் பெருமையா இருக்கும். எனக்கு லேடிஸ் கிளப்ல இல்லைன்னா அசிங்கமா போயிடும். அமிர்தா, என்ன ஒன்னும் இல்லாதவ ஆத்துலயா பொண்ணு எடுத்திருக்கா, பையனுக்கு என்ன குறையோ அப்படின்னு பேச்சு வரும். என் பையனுக்கு என்ன, ராஜாவாட்டம் இருக்கான். நான் நின்னு போட்டி போட்டுன்னு வருவா. பையன் உங்க பொண்ண ஆசைப்பட்டுட்டான், அதான் வீடு வாங்கி தரலனாலும் கார் கட்டாயம் வேணும். மற்றபடி இந்த வெள்ளி பாத்திரம் இதெல்லாம் உங்க இஷ்டம். நான் வேணாம்னாலும் நீங்க விட்டு விடுவீங்களா என்ன? எல்லாம் உங்க பொண்ணு தானே அனுபவிப்பா. அப்போ தட்டை மாத்திப்போமா என கேட்க அங்கே ஒரு நிமிடம் நிசப்தமாக இருந்தது. அம்மா என்னம்மா இது, உனக்கு ஆபத்து நிலைமைய சொல்லிதானே கூப்பிட்டு வந்த, இப்ப எதுக்கு இப்படி பேசுற? எனக்கு இதெல்லாம் பிடிக்கல என விஜய் ஆரம்பிக்க, அமிர்தாவோ, ராஜா உனக்கு ஒன்றும் தெரியாது, முதல்ல பெரியவா பேசுறப்போ குறுக்க பேசாத என கண்டிக்க வாயை மூடிக்கொண்ட விஜய் பிறகு மகதியிடம் பேசி எப்படியாவது அவளுக்கு உதவலாம் என நினைத்தான் விஜய். முதலில் சுதாரித்த ராமமூர்த்தி, எங்களால முடிஞ்சதை கட்டாயம் செய்யறோம், கடைசி பொண்ணு நல்லபடியா கல்யாணம் பண்ணணும், வாங்கோ தட்டை மாற்றுவோம், சாரதா வாமா என எல்லாம் அந்த ஈஸ்வரன் தயவுல செய்வோம்.
சொல்லிட்ட மாதிரி தட்டை மாற்ற கூப்பிடுகிறார் என இவர் என்ன இந்த அம்மா சொன்னதுக்கு சரின்னு அவரை ஏறிட்டு பார்க்க, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் என கண்ணாலேயே செய்து சொல்ல வேறு வழி இல்லாமல் அவருடன் இணைந்து நின்ற சாரதா விஜயின் பெற்றோரிடம் தட்டை மாற்றிக்கொண்டு தங்கள் சம்மதத்தை சொன்னார்கள். ஒரு வழியாக வெற்றிலை பாக்கை வாங்கி கொண்டு மேற்கொண்டு பிறகு அடுத்த வாரம் நல்ல நாள் பார்த்து அவர்கள் வீட்டுக்கு சாரதா தம்பதியரை வர சொல்லிவிட்டு, ராஜப்பா இந்த கார் ஏசியே ஆன் பண்ணுப்பா, வெயில் தாங்கல என்று சொல்லியபடியே மொத்தத்தில் அனைவரையும் ஒரு வழியாக்கி விட்டு அங்கிருந்து விடை பெற்று சென்றனர் அமிர்தா சதாசிவம் குடும்பத்தினர். வீடு புயலடித்து ஓய்ந்தாற் போல இருந்தது. சற்று நேரம் யாரும் எதுவும் பேசவில்லை. குழந்தைகள் பாட்டியிடம் பசிப்பதாக சொல்ல அமைதியாக சாரதா அவர்களுக்கு டிஃபனை எடுத்து கொடுத்து விட்டு பின்னர் அனைவருக்கும் எடுத்து கொடுத்தார். மகதி காப்பியை கலந்து கொடுக்க அதை அருந்தியபடியே ரஞ்சனி அமைதியை கலைக்க, அம்மா என்னம்மா நம்ம ஆத்துக்கு இல்லாத வழக்கமா புதுசா குண்டை தூக்கி போடுறா, இவ இங்க வரும்போதெல்லாம் போடாத குண்டா, நினைத்ததை சொல்ல முடியுமா? என்னம்மா சொல்ற? எதுவும் தெரியாதவர் போல பேசியே சாரதாவை கோபத்துடன் முறைத்தாள் ரஞ்சினி. என்னம்மா என்னமோ புரியாத மாதிரி பேசுற? வர வர இந்த ஆத்துல எனக்கு பெரிய பெண் என்று கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை. உங்க மனசுல என்னதான் நினைச்சுட்டு இருக்கேன்? மூத்த மாப்பிள்ளை வந்திருக்கார், தட்டை மாத்துறதுக்கு முன்னால அவரை ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்க ரெண்டு பேருக்கும் ஏமா தோணல? பின்ன என்னத்துக்கு நாங்க இங்க வரணும்? இதுக்கு நீங்க எங்களை கூப்பிடணும்னு அவசியமே இல்லையே. இப்படி எங்களை கூப்பிட்டுட்டு அவமானப்படுத்தணும்னு தீர்மானிச்சிட்டீங்களோ என பொரிய தொடங்க ரஞ்சினி கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? எதையாவது அசட்டுத்தனமா பேசாத. இப்ப யார் உங்க ஆத்துக்காரரை அவமானப்படுத்தினாலாம்? மாப்பிள்ளையும் தான் வந்திருக்கார். இப்ப என்ன இங்க அவரை மாதிரி ரெண்டாவது நடந்து போச்சு? பெத்தவ நாங்க ரெண்டு பேரும் தானே இந்த விஷயத்தை தீர்மானிக்கணும். ராமமூர்த்தி கடிந்து கொள்ள, என்னப்பா நீங்க பேசுறத பார்த்தா நாங்க எல்லாம் மூணாம் மனுஷன் மாதிரி இருக்கு. அப்போ எங்களுக்கு எதுவுமே இல்லையா? என் தங்கச்சி கல்யாணத்தை வெளி மனுஷா போல பார்த்துட்டு நிக்க சொல்லுறீங்களா? இங்க பாரு ரஞ்சினி, நீ தேவையில்லாம பேசாத, நான் டென்ஷனா இருக்கேன். சம்மந்தி ஆத்தவா கேக்குற டிமாண்ட்ஸ் எல்லாம் எப்படி செய்ய போறேன்னு மலைப்பா இருக்கு. அதுவரை சும்மா இருந்த கல்யாணி, ஏன்பா ரஞ்சனி கேக்குறதுல என்ன தப்பு? ஏதோ ஆற்றாமையில் சொல்றா. அது சரி, அப்படி என்ன உசத்தி இந்த சம்பந்தம்? எதுக்கு ஒத்துக்கணும்? அப்புறம் இப்படி டென்ஷனில் மலைப்பா நிக்கணும்.
இதை தானடி நானும் கேட்டேன். அவ கேக்குற நீர் செய்ய அப்பா கொள்ளையடிக்க தான் வேணும். நான் போன வாட்டி வந்தப்போ லேசு பாசா சொன்னேன், என் மச்சினர் கூட கல்யாணத்துக்கு இருக்காருன்னு. எங்க ஆத்து பெரியவா ஊரிலிருந்து வந்தவுடன் முறைப்படி இந்த வாரம் வந்து மகதிய பொண்ணு கேட்கலான்னு நினைச்சோம். அதுக்குள்ள நேற்று ராத்திரி அம்மா ஃபோன் பண்றா, மகதி இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரான்னு என்ற ரஞ்சினிக்கு, ஐயோ இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருந்ததா? என்ன ஒரு சுயநலம். இவன் மச்சினன் +2 தான் படிச்சிருக்கான், டிகிரி கூட இல்லை, படிப்பு சுத்தமா ஏறல, ஏதோ ஷூ கம்பெனில சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு திரியிறான். போன வாட்டி வந்தப்பவே சொன்னாலே இருக்கிற அந்த வேலையும் விட்டுட்டு அவன் அண்ணனோட சேர்ந்து புதுசா செருப்பு கடை வைக்க போறதா. படிப்பு இல்லைனாலும் பாக்குறதுக்கு கருப்பா சகிக்க மாட்டானே, அவனை போய் மகதிக்கு ஜோடி. கிளி மாதிரி என் பொண்ணை வளர்த்து குரங்கு மாதிரி இவனுக்கு பிடிச்சு கொடுக்கணுமா என்று நினைத்த சாரதா, ஏண்டி ரஞ்சி, இது உனக்கே நன்னா இருக்கா? மகதி நன்னா படிச்சிருக்கா, பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா இருக்கா, எப்படி உன்னால இப்படி யோசிக்க முடியறது என்று சாரதா ஒரு இயலாமையுடன் கேட்க, ஏன் மாமி என் தம்பிக்கு என்ன குறைச்சலுன்னு இப்படி பேசுறீங்க? கொஞ்சம் படிப்பு குறைச்சல் தான், ஆம்பளைக்கு அழகு என்ன வேண்டி கிடக்கு, அவன் ஆம்பளையா இருந்தா போதாதா என்ன? விஷயமாக கேட்ட சிவகுமார், பார்க்க தானே போறோம், எப்படி நீங்க அவ கேட்டதெல்லாம் செய்ய போறீங்கன்னு? என் பொண்டாட்டி சொல்றதுல என்ன தப்பு? மகதிய என் தம்பிக்கு வரம் பார்த்தால் அக்காவும் தங்கையும் ஒரே இடத்துல ஒத்துமையா இருக்க போறா. அதோட நாங்க ஒன்றும் அவ மாதிரி அப்படி டிமாண்ட்ஸ் எல்லாம் வைக்கல. அந்த டாக்டர் மாப்பிள்ளைக்கு கொடுக்கற சீர்ல பாதி கூட வேண்டாம், ஏதோ பிஸ்னஸுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தா போதும். சிம்பிளா கோவில்ல கல்யாணம் பண்ணிட்டா அந்த காசும் எங்களுக்கு பிஸ்னஸ்க்கு உதவும். என்ன சொல்றீங்கோ என சிவகுமார் கேட்க அதிர்ந்தனர் அனைவரும். மகதிக்கு கண்களில் கண்ணீர் ஊற்றெடுத்தது. அம்மா, யாரும் கஷ்டப்பட வேணாம், எனக்கு கல்யாணமே வேணாம். அத்திம்பர், என்ன இது? நீங்க பேசுறது கொஞ்சம் கூட நன்னா இல்லை. மகதி அக்காவுக்கு உங்க கரிமேட்டு கருவாயன் தம்பியா? இதுக்கு அவளை பாலும் கிணத்துல தள்ளி விடலாம். நாங்களும் போனா போறதுன்னு பார்த்தா நீங்களும் அக்காவும் பேசிட்டே போறேன் என வசந்த் எகிர, வசந்த் நீ கொஞ்சம் சும்மா இருப்பா, பெரியவர் மாமா பேசட்டும் என கார்த்திகேயன் அவனை சமாதானப்படுத்த, என்னடா நண்டு பையா ரொம்ப தான் துள்ற, நான் பார்த்து வளர்ந்தவ நீ, என்னையே எதிர்த்து பேசுறியா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நீயே ஒரு வெட்டி பையன், உங்க அக்காவோட தயவுல இருக்க, மாடு மாதிரி இத்தனை வயசு வளர்ந்துருக்க, ஆம்பளையும் லட்சணமா சம்பாதிக்க துப்பில்ல. என் தம்பி கருப்பு தான், நீ பெரிய சிவப்பு அழகந்தான் ஒத்துக்கிறேன். ஆனாலுங்க ஆளு நன்னா இருந்து என்ன பிரயோஜனம்? பைசாக்கு லாய்க்கி இல்ல, பெருசா பேச வந்துட்டான். இதோ நானா இருந்தா மூட்டை தூக்கியாவது என் குடும்பத்தை காப்பாத்துவேன். கலெக்டருக்கு படிக்கிறானா கலெக்டருக்கு. ஏன் உன் அக்கா பெரிய கிளியப்பற்றாவோ? அவளுக்கெல்லாம் என் தம்பியே பெருசு என கத்த தொடங்க சிவகுமார் கத்த தொடங்கினால் வாயில் என்னென்ன வார்த்தைகள் வரும் என்று தெரிந்த ராமமூர்த்தி, இங்க பாருங்க பெரிய மாப்பிள்ள, எதற்கு வீணா பேச்சு? என் பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு பெத்தவன் எனக்கு தெரியும். எல்லாரும் பேசாம கொஞ்சம் போறீங்களா? நான் யார் கையையும் எதிர்பார்த்து நிக்கல. எனக்கு எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு தெரியும். தயவு செய்து அந்த பொண்ணு மனசு வருத்தப்படுற மாதிரி யாரும் பேச வேணாம். எப்படி என் மத்த பொண்ணுங்களுக்கு அவ அவ விருப்பப்பட்ட வரனுக்கு திருமணத்தை முடிச்சேனா அதே மாதிரி இந்த வீட்டை விற்றாவது என் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுவேன். யாரும் இதுல தலையிட வேணாம். வாயை மூடிக்கொண்டான் சிவகுமார். தன் மனைவியை பார்க்க, இனி நான் பார்த்து கொள்கிறேன் என் கண்களால் அவனுக்கு அபயம் அளித்த ரஞ்சனி, இதுக்கு மேல நாங்க என்ன பேசினாலும் வீண் பொல்லாப்பாதான் போகும். ஏதோ எங்களுக்கு அவ மேல பொறாம மாதிரி தோணும். ஏன்பா உங்களுக்கு கொஞ்சம் பூர்வீக நிலம் இருக்குன்னு சொல்லுவேலே, அதை வித்து எல்லாருக்கும் பங்கு பிரிச்சு கொடுத்துட்டு மீதிய மகதி கல்யாணத்துக்கு வச்சுக்கலாமே இல்லனா என்று இழுத்தவள் கல்யாணியை பார்க்க, அதுக்குதான் அன்னிக்கே இந்த அம்மா கிட்ட தலைப்பாடா 5 வருஷம் முன்னாலேயே அடிச்சுட்டேன். பாட்டி தாத்தா காலத்துக்கு அப்புறம் மயிலாடுதுறை கிட்ட இருந்த அந்த பூர்வீக வீடு நிலம் எல்லாத்தையும் விற்று விடுன்னு யாரு கேட்டா? என்னவோ என்னைக்கோ ஓடி போன அவ அண்ணன் வருவான்னு இருக்கா. அவனோட சம்பந்தம் இல்லாத ஒன்னும் பண்ணக்கூடாதாம். முதல்ல அவரே இருக்காரோ என்னமோ. அதான் கோர்ட்டே சொல்றதே, ஒருத்தர் ரொம்ப வருஷம் காணாமல் போனால் அதுக்கேத்த மாதிரி என்ன செய்யலாம் என்று ரூல்ஸ் இருக்குன்னு. அதுல வர குத்தகை பணம் எதையும் எடுக்காம அப்படியே சேர்த்து வச்சிருக்க. அதை வித்தாத்தாலா இப்ப இருக்கிற விலைவாசியில ஒரு 10 லட்சமாவது கிடைக்கும் என கல்யாணி எடுத்து கொடுக்க கண்களாலேயே ஷபாஸ் என்றாள் ரஞ்சினி. எது எப்படியோ உள்ளுக்குள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமையில் புழுங்கி கொண்டாலும் பணம் விஷயத்தில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விடுவர். என்னடி கல்யாணி இப்படி பேசுற என சாரதா பதற, என்ன சொல்றே? கல்யாணி, இப்படி பேசாத. உங்க அம்மா பாவம். எனக்கும் கொஞ்சம் கூட உன்னோட நடவடிக்கை பிடிக்கவில்லை. இப்படி பேசுறதுனா இனிமே உன்னை நான் இங்க கூப்பிட்டுட்டு வரவே யோசிக்கணும். வா, முதல்ல ஊருக்கு கிளம்பலாம் என கல்யாணியை கார்த்திக் கண்டிக்க, கார்த்திக் நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கோ. நீங்க குழந்தைகளை அழைச்சிண்டு வெளியே கொஞ்ச நேரம் உலாத்திட்டு வாங்கோ. இது எங்க ஆத்து விவகாரம் என தன் கணவனை அடக்கிவிட்டு, அப்பா பேச்சுன்னு வந்தாச்சு, இன்னைக்கு பேசி தீர்த்துடலாம். எங்களுக்கும் உரிமை இருக்கே. உங்க பூர்வீக சொத்தை விற்க பாருங்கோ. அத ஒன்னும் அம்மா நிலத்தை விற்கட்டும், இல்லைன்னா வித்தாலும் ஒரு 10 லட்சம் கூட தேராது. எல்லோருக்கும் பங்கு போட்டாலும் தலா 2 லட்சம் கூட வராது. அது எந்த மூலைக்கு? அப்பா பேசாம இந்த வீட்டை ஃபீல்டிங் ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட ஏன் விற்கக்கூடாது? உங்களுக்கும் ஒரு பிளாட் கட்டி கொடுப்பான். கையிலையும் 1 கோடி வரை கிடைக்கலாம். நம்ம வீடு நல்ல பிரைம் ஏரியாவில் இருக்கு. இதை இப்போ வித்தா கூட நான் நின்று போட்டி போட்டுன்னு தயாரா இருக்கா. உங்களுக்கும் பணம் கஷ்டம் தீரும், மகதிக்கும் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணலாம். எங்களுக்கும் நாங்க கேட்ட பணம் கிடைக்கும். என்னப்பா எப்படி என் ஐடியா என கல்யாணி சொல்ல, சூப்பர் டி, எப்படி யோசிக்கிற? ரஞ்சினி கல்யாணியை பாராட்டி, இதுக்குன்னு தனியா ரூம் எடுத்தா யோசிப்பியோ? நக்கல் எடுத்தாள் ரஞ்சனி. என்னடி கெக்க பக்க? ஏன் இதுல உனக்கு தானே ஆதாயம்? நீ மனசுல நினைப்ப, நான் அதை வெளியே சொல்லிட்டேன், அவ்வளவுதான் வித்தியாசம். கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள் ரஞ்சனி. அதுவரை பொறுமையாயிருந்த மகதி கோபமாக, யாரும் பணத்துக்காக கஷ்டப்பட வேணாம். அப்படி ஒன்னும் வீட்டை வித்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் அலையல. ஏக்கா உங்களுக்கு எப்படி மனசு வருது இந்த மாதிரி பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை வித்துடுங்க என்று அப்பா கிட்ட சொல்ல என அந்த சமயத்தில் தயங்கியபடி பைரவியும் அஜய்யும் உள்ளே நுழைந்தனர். உள்ளே நுழைந்த பைரவியையும் அஜயையும் கண்டு அனைவரும் பேச்சை நிறுத்த, முதலில் சுதாரித்த சாரதா, வாமா பைரவி, வா அஜய் என வரவேற்க, இப்போ யார் இவர்கள் இங்கே வரவில்லை என்று அழுதார்களாம் என மூத்த சகோதரிகள் நினைத்தனர். பைரவிதான் முதலில் பேச்சை துவங்கினாள். சாரி மாமி, நீங்கள் ஏதோ முக்கியமான பேசிக்கொண்டிருக்கேல் போல, நாங்க வேணா அப்புறம் வரவா என திரும்ப எத்தனிக்க அவள் கையை பிடித்து தடுத்தாள் மகதி. அதெல்லாம் பெருசா ஒண்ணும் இல்லை பைரவி, டாக்டர் குடும்பத்தவருக்கு என்னை பிடிச்சிடுச்சு ஆனால் என்று இழுத்தாள். ஓ that's great யா, வாழ்த்துக்கள் என பைரவி மகதியை சேர்த்து அணைத்து கொள்ள, அஜய்யோ ஹாய் மகதி, எனக்கும் ஃபர்ஸ்டே தெரியும், யாரா இருந்தாலும் உன்னை பிடிக்கும் கண்ணு இருக்கிறவ எவனும் உன்னை வேண்டான்னு சொல்ல மாட்டான். எனிவே என் பாராட்டுக்கள் என்று சிரித்தபடி மகதியின் கையை பற்றி குலுக்க, thanks Ajay, thanks பா பைரவி என்று அவர்களின் வாழ்த்துக்களை இயல்பாக ஏற்றுக்கொண்டாள் மகதி. அது சரி மகதி, அது என்ன ஏதோ ஆனால்னு இழுத்த? சாரி, நாங்க உள்ளே நுழையும் போது ஏதோ பண பிரச்சனை என்று காதில் விழுந்தது, அதானே என்று. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப எதிர்பார்க்கறாங்களோ? சொல்லுப்பா, எங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம் என்றாள் பைரவி. இல்ல பைரவி, இந்த கல்யாணமே வேண்டான்னு நான் சொல்றேன். அவங்க வீட்டில் எக்கச்சக்கமா டிமாண்ட்ஸ் செய்றாங்க. இப்பவே இப்படின்னா அதுவும் இல்லாத இப்போ இருக்கிற வீட்டு நிலைமையில் அப்படியாவது அவங்க கேட்ட சீர் செய்து அவரை கல்யாணம் செய்துக்கணுமா என்ன? அதான் அப்பா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏண்டி மகி, கண்டவ கிட்டையெல்லாம் நம்ம குடும்ப விஷயத்த சொல்லாட்டி தான் என்ன? நீ சொன்ன மாத்திரம் உடனே இவா என்ன தூக்கி கொடுக்க போறாளா என கிண்டலாக ரஞ்சினி சொல்ல, அதானே இவ யாரு நம்ம குடும்ப விஷயத்துல இவ கிட்ட எல்லாம் தலையிடுற? எதுக்கு எல்லாத்தையும் சொல்லணும்? ஏதோ கொஞ்ச நாள் கொடுத்தனம் இருக்க அதோட நிறுத்திக்கணும் என்று கல்யாணி அடுத்த சண்டைக்கு வழிகாட்ட, சாரதா, ரஞ்சி, கல்பு போதும், ரெண்டு பேரும் பேச்சை நிறுத்துங்கோ. உங்க பசங்களுக்கு ராத்திரி டிஃபனோ சாப்பாட்டுக்கோ வழிய பாருங்கோ என்றவர், பைரவி, அஜய், அவர் பேச்ச தப்பா எடுத்துக்காதீங்கோ, வாங்கோ நீங்களும் சாப்பிடலாம் என அழைக்க, மாமி அதெல்லாம் வேண்டாம், நாங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கல, நாங்க வேறு குடும்பமா எங்களை நினைக்கல, உங்க ஆத்து மனுஷா மாதிரி தான் நாங்க நினைக்கிறோம். நான் உங்க பொண்ணு மாதிரி மாமி, நீங்க யாரும் தப்பா நினைக்கலன்னா நாங்க வேணா பணம் கொடுத்து மகதி கல்யாணத்துக்கு உதவலாமா என பைரவி கேட்க, அதானே பார்த்தேன், பூனைக்குட்டி வெளியில வந்துடுச்சு. முதல்ல உங்க பொண்ணுன்னு சொல்லிக்க வேண்டியது, பணம் கொடுத்து உதவுற மாதிரி பில்டப் பண்ணுவது. அப்புறம் என்ன பிளான்? சொத்துல பங்கு கேட்கலாம்னா இல்ல வேற ஏதாவதா? இப்படி முன்ன பின்ன தெரியாதவள கொடுத்தனம் வச்சா இப்படித்தான். ஒரு மாதிரி குரலில் ரஞ்சினி இழுக்க, கல்யாணியோ, அது சரி, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க யாரு எங்க வீட்டு குடும்ப விஷயத்தில் தேவையில்லாம மூக்க நுழைக்கிறது?
காலையிலிருந்து பார்க்கிறேன், சமையல் கட்டு வர வந்தாச்சு. என்ன விஷயம்? இத பாருங்கோ, ஏதோ குடுத்தனம் இருந்தோமா, வாடகையை கொடுத்தோமா, பாட்டு கிளாஸ் முடிச்சோமான்னு இருக்கணும். நீங்க அமெரிக்காவில் இருக்கிறவங்க, உங்களுக்கு அவ கல்ச்சர்ல அடுத்தவ வீட்டு விவகாரத்துல தலையிட மாட்டேலே தெரியாதோ? ராமமூர்த்தி, போதும், நீங்க ரெண்டு பேரும் முதல்ல வாயை மூடிண்டு உள்ள போங்க. தேவையில்லாம அவ மனசை புண்படுத்தி பேசாதீங்க என்று கர்ஜித்தவர், அஜய், பைரவி, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. இவ ரெண்டு பேரும் எதையாவது இப்படிதான் உளருவா. சாரதா, அவளுக்கு ஏதாவது சாப்பிட கொடுமா. மகதி, பைரவியை அழைச்சிட்டு போப்பா என கூறினார். மாமா, மாமி, நானும் அஜயும் வெளியே போறோம். அஜய் ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்க இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அவரை மீட் பண்ண போறோம். டின்னர் அவர் வீட்டில் தான். அக்காக்கள் என்ன நினைச்சிட்டாலும் நாங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு எல்லா விதத்திலும், அது பணமா இருந்தாலும் சரி, வேறு வகையினாலும் சரி, உதவ காத்துண்டு இருக்கோம். சரி வசந்த், மகதி, நாங்க வரோம், நாளைக்கு பேசலாம் என்றபடி பதவி சாக்காக விடை பெற்றவர்களை மனதுக்குள் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை அந்த தம்பதிகளால்.